christmas என்றவுடன் எல்லோருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது கிறிஸ்தவ நண்பர்கள் வீட்டிற்கு சென்றால் கேக், தடபுடல் விருந்துதாங்க. ஆனால் christmas கொண்டாட்டம் துவங்கிய பின்னணியும் அதில் ஏற்பட்ட பல மாறுதல்கள் குறித்தும் பலருக்கும் தெரியாது. இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினம்தான் christmas என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இயேசுநாதர் எப்பொழுது பிறந்தார்? christmas என்ற வார்த்தையின் பின்னணி ஆகியவை சுவாரஸ்யமானது. துயரத்தில் இருந்து மனித குலத்தை காப்பதற்காகவே மண்ணில் இயேசு கிறிஸ்து அவதரித்தார். இயேசு கிறிஸ்து அவதரித்த பொழுது நட்சத்திரம் வழிகாட்டியது, தேவமைந்தன் உலகிற்கு வந்ததை அறிவித்தது என்பது உள்ளிட்ட அனைத்து நிகழ்வுகளையும் கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவது வழக்கம். கேக் வெட்டியும் நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்களுடன் வாழ்த்துதல்களை பரிமாறி இன்பமாக இந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். இயேசு கிறிஸ்து டிசம்பர் 25 தேதி தான் பிறந்தார் என்பதை பற்றி பைபிளில் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. அது மட்டுமல்ல, மேரி பெத்லகேமில் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த பொழுது என்ன கிழமை அல்லது என்ன பருவ காலம் என்பதை பற்றியும் எந்த குறிப்பும் பைபிள்ல கிடையாது. ஆரம்பத்துல கிறிஸ்தவர்களும் கூட கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடாமல் தான் இருந்துள்ளனர். பிறகு எதன் அடிப்படையில் டிசம்பர் 25ஆம் தேதி இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்றது? குறிப்பிட்ட அந்த நாளில் மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் christmas கொண்டாட்டம் பழக்கம் எப்படி ஏற்பட்டது? christmas என்ற வார்த்தையை கிறிஸ்துமஸ் என்ற இரண்டு வார்த்தைகளின் இணைப்பு மூலம் உருவானது. இயேசு கிறிஸ்து பிறந்த ஆண்டு சரியாக தெரியவில்லை என்பதால் கிமு 7க்கும் கிமு 2க்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர் பிறந்திருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றனர். christmas பண்டிகையை முதன் முதலில் 4வது நூற்றாண்டை சேர்ந்த மேற்கத்திய கிறிஸ்தவர்கள் கொண்டாடியதாக சில வரலாற்று குறிப்புகள் உள்ளன. வேறு சில பிரிவுகளை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து ஜனவரி 6ஆம் தேதி இயேசு பிறந்ததாகவும் கொண்டாடினர். எப்படி இருப்பினும் christmas பண்டிகை என்பது உலகம் முழுவதும் கிறிஸ்துவ மக்கள் மிக சிறப்பான நாளாக கொண்டாடி மகிழ்கின்றனர். கிபி 800ஆம் ஆண்டு christmas பண்டிகை அன்று சார்லிமேனி என்ற பேரரசன் மன்னராக பதவியேற்றான். மேலும் 1377ஆம் ஆண்டு இங்கிலாந்து மன்னன் ரிச்சர்ட் II christmas பண்டிகையை மிக விமர்சையாக கொண்டாடினர். கடந்த 1643ஆம் ஆண்டு இந்தோனேஷியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய தீவுக்கு christmas தீவு என்ற பெயரிடப்பட்டது. christmas பண்டிகைக்காக முதல் முதலில் christmas மரம் வைக்கும் வழக்கம் 1510ஆம் ஆண்டு ரீகா என்ற இடத்தில் துவங்கியது. கடந்த 1836ஆம் ஆண்டு christmas பண்டிகைக்கு அலபாமா என்ற பகுதியில் அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது. 1840ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் முதன் முதலாக christmas வாழ்த்து அட்டைகள் அனுப்பும் வழக்கம் துவங்கியது. christmas பண்டிகையின் பொழுது கிறிஸ்தவர்கள் குழுக்களாக சேர்ந்து கேரல் சர்வீஸ் என்ற நிகழ்ச்சியும் நடத்துவாங்க. இந்த கேரல் நிகழ்ச்சியில் குழந்தை இயேசுவை வாழ்த்தியும் அவரது பிறப்பு, அவர் உலகில் வந்த நோக்கம் உள்ளிட்ட கருத்துக்களை கொண்டாட பாடல்கள் பாடுவதும் வழக்கம். கடந்த 1847ஆம் ஆண்டு பிரான்சில் தான் முதல் முதலாக christmas carol service நடத்தப்பட்டதாக தெரிவிக்கின்றாங்க. இந்த கேரலில் ஹோலி நைட் என்ற பிரபல கிறிஸ்துமஸ் பாடல் பாடப்பட்டதாக சொல்றாங்க. பண்டைய காலத்தில் வாழ்ந்த பாரசீகர்களும் பாபிலோனியர்களும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை வருடத்தின் நல்ல நாளாக கொண்டாடி வந்தனர். கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்னைக்கு பாரசீக நாட்டில் உள்ள எல்லா அடிமைகளுக்கும் ஒரு நாள் விடுதலையும் அளிக்கப்படுமாங்க. மேலும் சிலர் தங்கள் அடிமைகளை பரிசாக பரிமாறிக்கொண்டனர். சில எஜமான்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று மட்டுமே அடிமைகளுக்கு வீட்டில் முழு சுதந்திரம் கொடுத்ததாகவும் வரலாற்றில் குறிப்புகள் உள்ளது. பண்டைய காலத்தில் வாழ்ந்த ஐரோப்பியர்களுக்கு பேய், பிசாஸ், அசுத்த ஆவிகள் உள்ளிட்டவைகளுக்கு அதிகமாக பயந்தனர். வருடத்தில் நீண்ட இரவு கொண்ட நாட்களில் அவை மக்களுக்கு தீமை விளைவிக்கும் என நம்பினர். இதனால் நீண்ட இரவுகளுக்கு பிறகு சூரியன் உதிக்க வேண்டும் என்பதற்காக கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி வந்துள்ளனர். கிறிஸ்துமஸ் என்றவுடன் முதலில் நினைவுக்கு வருவது கிறிஸ்துமஸ் தாத்தா எனப்படும் சாண்டா கிளாஸ் தாங்க. அடர்ந்து வளர்ந்த வெள்ளை தாடி, வெள்ளை பார்டர் வைத்து சிகப்பு நிற வெல்வெட் அங்கி அணிந்த சிரித்த முகம், இவற்றோடு முதுமையை பிரதிபலிக்கும் வசீகரமான வரும் கிறிஸ்துமஸ் தாத்தாவை பற்றி சுவாரஸ்யமான தகவல்களை இப்ப பார்க்கலாம். ரோம சாம்ராஜ்யத்தின் பாதரியா பகுதியில் லைசியா துறைமுகத்தில் பிறந்தவர் தாங்க நிக்கோலஸ். இளம் வயதிலேயே பாலஸ்தீனத்துக்கும் எகிப்துக்கும் பயணம் மேற்கொண்டாருங்க. மீண்டும் லைசியா திரும்பிய நிக்கோலஸ் கிறிஸ்துவ பிஷப் பதவியை ஏற்றார். ரோம் நகர பேரரசன் டயோக்லஸ் காலத்தில் கிறிஸ்தவர்கள் வேட்டையாடப்பட்ட போது பிஷப் நிக்கோலஸும் சிறையில் தள்ளப்பட்டார். ஆனால் கால மாற்றத்தால் பேரரசர் கான்ஸ்டன்டைன் காலத்தில் விடுதலை செய்யப்பட்டார். அவர் இறந்த பின்னர் அவரது சடலம் மைரா என்ற இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டதுங்க. மக்களிடம் அவர் காட்டிய கருணை அன்பின் காரணமாகவும் அவரது தயால குணம் காரணமாகவும் அவரது கல்லறைக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வர துவங்கினர். 6ஆம் நூற்றாண்டுக்குள் மக்களிடம் அவரது கல்லறை மிகவும் பிரபலமாகிவிட்டது. மைரா பகுதிக்கு வந்த இத்தாலிய மாலுமிகள் நிக்கோலஸின் கல்லறையிலிருந்து அவர் நினைவு பொருட்களை இத்தாலியின் பாரி நகருக்கு எடுத்து சென்று விட்டனர். அதனால் ஐரோப்பா முழுவதிலும் அவள் புகழ் பரவியது. டச்சு யாத்திரைகள் மூலமாக அமெரிக்காவின் நியூயார்க் நகருக்கும் அவரது புகழ் பரவியது. செயின்ட் நிக்கோலஸ் என்பது டச் மொழியில் சின்டர் கிளாஸ் என்னும் அருவியது. ஆங்கிலம் பேசும் மக்கள் அவரை சாண்டா கிளாஸ் என அன்புடன் அழைத்தனர். 1922ஆம் ஆண்டு கிளேமன் மூர் என்பவர் கிறிஸ்துமஸ்க்கு முந்தைய இரவு என்ற தலைப்பில் கட்டுரை ஒன்று எழுதினாருங்க. அதில் கிறிஸ்துமஸ் தாத்தாவை பற்றி வர்ணித்திருந்தார். அது பத்திரிகையில் வெளியாக மிகவும் பிரபலமும் அடைந்தது. மூர் எழுதிய ஜிங்கிள் பெல் ஜிங்கிள் பெல் என ஆரம்பிக்கும் தன் கவிதையில் நிக்கோலஸை கதாநாயகனாக வடிவமைத்தையே நிக்கோலஸின் புகழ் அமெரிக்கா எங்கும் பரவ மூல காரணமாயிற்று. சாண்டா கிளாஸ் உருவம் ஒரு வேலையாளை மாதிரியாக கொண்டு வரையப்பட்டதாங்க. அந்த வேலையாளின் அழகிய சிவந்த கன்னங்கள், பழுப்பு நிற தாடி, சிறிய வாய், பெருத்த தொப்பை, சிவப்பு நிற அழகிய மேலாடை, பனிக்கால தொப்பி, தோளிலே ஒரு மூட்டை, இவையெல்லாம் ஒன்று திரண்ட உருவம்தான் நாம் பார்த்து மகிழும் சாண்டா கிளாஸுங்க. கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கு வாகனம் உள்ளது. அதுதான் பறக்கும் மான். கிறிஸ்துமஸ் தாத்தா பறக்கும் மான் மூலம் பறந்து சென்றதாக கதைகள் இருக்கின்றன. மான் எப்படி பறக்கும் என்கள் நீங்க நினைப்பது புரிகின்றது. கடும் குளிர் நிறைந்த துருவ பிரதேசங்களில் பறக்கும் மான் வகைகள் உள்ளன. விண்ணில் அவை பறந்து செல்வதை பார்க்கும் பொழுது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த அபூர்வ மான்களை கிறிஸ்துமஸ் தாத்தாவின் வாகனமாக கருதி வழிபடுகின்றனர். கிறிஸ்துமஸ் மரம் அலங்கரிக்கப்படுவதற்கு ஒரு சுவையான காரணமும் கதையும் உள்ளது. மார்ட்டின் லூத்தர் என்பவர் காட்டிற்கு சென்று கொண்டிருந்தாங்க. அப்பொழுது சர்ச்சில் கூற வேண்டிய போதனைகளை நினைத்து கொண்டே அவங்க போனாங்க. வானில் இருள் சூழ்ந்து கொண்டது. அந்த காலத்தில் ஜெர்மன் காடுகளில் கொடிய மிருகங்கள் இருக்குமாங்க. இருள் சூழ்ந்ததும் மார்ட்டினுக்கு பயம் பிடித்து கொண்டது. மனதிற்குள் இறைவனை வேண்டியவாறே காட்டை கடந்து கொண்டிருந்தார். காட்டில் இருந்த ஒரு மரத்தை பார்க்கும்பொழுது நீல நிறத்திலும் வெள்ளி நிறத்திலும் விளக்குகள் போல் நட்சத்திரங்கள் மின்னுவதை பார்த்தாராங்க. அப்பொழுது வியப்பில் ஆழ்ந்தார். இயேசு பிரான் பிறந்த இடத்திற்கு சாஸ்திரிகளை அழைத்து சென்ற நட்சத்திரம் போல இவையும் என உணர்ந்தார். பின்னர் அந்த சிறிய மரத்தை எடுத்துக்கொண்டு தனது வீட்டிற்கு வந்தாராங்க. அவர் தன் குடும்பத்தினரை அழைத்து சுற்றி நிற்க வைத்து தனக்கு நேர்ந்த அனுபவங்களையும் தெரிவித்தார். தான் மிகவும் பயந்ததாக சொன்ன அவர், நட்சத்திரங்களின் ஒளி இறைவன்தான், நான் உன்னை கைவிட மாட்டேன் என நம்பிக்கை அளிக்கும் விதமாக அமைந்தது. இறைவனுடைய அருட்பார்வை துன்பப்படுவர் மீது பட்டு அவர்களை காப்பாற்றும் என கூறினார். அன்று முதல் தான் கிறிஸ்துமஸ் மரத்திற்கு மெழுகுவர்த்திகள் ஏற்றி வைக்கும் வழக்கம் தோன்றியது. இன்றும் அது பின்பற்றப்பட்டு வருகின்றதுங்க. கிறிஸ்துமஸ் மரத்தில் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கும் விளக்கினுடைய ஒளி மார்ட்டின் லூத்தர் கிங் கூறியது போல இறைவன் நம்மை காப்பாற்ற காத்திருக்கின்றார் என்பதை உணர்த்தும் நம்பிக்கை ஒளியாக ஜொலித்து கொண்டிருக்கிறதுங்க. ஜாதி மதம் என எந்த வேறுபாட்டையும் பார்க்காமல் கிறிஸ்துமஸ் பண்டிகையை அனைத்து மக்களும் கொண்டாடுகின்றார்கள். Video sponsored by BuyMote e shopping அப்ளிகேஷனுங்க. இந்த சைட்டில் வீட்டுக்கு தேவையான cooking, personal care, bakery, snacks, readymade food, oral care, baby care, beauty care, டிட்டர்ஜென்ட்னு வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே நீங்கள் இந்த சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் இப்போ ப்ளே ஸ்டோர்லேயோ ஆப் ஸ்டோர்லேயோ அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க.